Giri வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது ஆகாய தலமான சிதம்பரம். வார்த்தைகளால் விவரிக்க முடியாத சக்தியை கொண்ட சிதம்பரம் தலத்துல மற்ற பஞ்சபூத தலங்களைப் போல லிங்க வடிவத்துல இல்லாம நாட்டிய சாஸ்திரத்தின் அதிபதியாக நடராஜ ஸ்வரூபத்தில் இருப்பார் சிவபெருமான். மனிதர்கள் விடுற மூச்சுடைய எண்ணிக்கை, உடம்புல இருக்கிற நாடிகள், துவாரங்கள், இதனுடைய அடிப்படையில தான் இந்த கோயிலுடைய வடிவமைப்பு இருக்கும். நம்முடைய உடலும் ஒரு கோயில்தான் என்பதை உணர்த்தும் தத்துவம் இது. தேவார பாடல் பெற்ற முதல் சிவஸ்தலம் சிதம்பரம். சேக்கிழார் இங்கதான் பெரிய புராணத்தை இயற்றினார். மூவர் பாடிய பதிகங்கள் மீட்டெடுக்கப்பட்ட இடமும் சிதம்பரம் தான். யோகத்துக்கு பேர் போன பதஞ்சலி முனிவரால இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. திருக்கோயில் தீபாராதனையின் போது திரை விலக்கப்பட்டு ஒரு வெற்றிடம் காட்டப்படும். அங்க தங்கத்தால் செய்த வில்வ மாலை மட்டும் இருக்கும். இதன் ரகசியம் இங்கே இறைவன் ஆகாய ஸ்வரூபத்தில் இருக்கிறார் என்பதே. இதுவே சிதம்பர ரகசியமாக அறியப்படுகிறது. இங்க இருக்கிற சக்தி நிலையை அப்படியே மெயின்டைன் பண்றதுக்காக பதஞ்சலி முனிவராலேயே கற்பிக்கப்பட்டு பரம்பரை பரம்பரையாக இந்த கோயிலை பராமரிக்கிறவங்க தான் தில்லை வாழ் அந்தணர்களான சிதம்பரம் தீட்சிதர்கள். பஞ்சபூத கூறுகளிலேயே மிக நுட்பமான கூறு ஆகாயம். முழுமையான அமைதியில் இருக்கும் அசைவற்ற நிலைதான் சிதம்பரம். கிரி வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது காற்று தலமான காளஹஸ்தி. வாயுதேவன் தான் எல்லா உயிர்களுக்குள்ளேயும் வாழணுங்கிற வரத்தை சிவபெருமான் கிட்ட கேட்கிறாரு. அதன்படியே சிவனும் திருக்காளஹஸ்தியில் வாயு லிங்கமாக தன்னை வெளிப்படுத்திக்கிறார். இந்த லிங்கம் வெள்ளை நிறத்துல இருக்கிறதுனால கற்பூர லிங்கம்னு சொல்லுவாங்க. இறைவனுடைய திருமேனி மிக உயரமான தீண்டா திருமேனி. தன் கண்களையே வெட்டி சிவனுக்கு அர்ப்பணம் செய்து பக்திக்கு சான்றாக விளங்கியவர் கண்ணப்ப நாயனார். இவர் கண் அப்பிய வடுவும் இந்த லிங்கத்தின் மீது காணப்படும். தென்னாட்டின் கைலாயம்னு அழைக்கப்படுற இந்த தொன்மை வாய்ந்த திருக்கோயில் ராகு கேது பரிகார ஸ்தலம். கால சர்ப்ப தோஷங்களை நீக்கும் வல்லமை பெற்றது. கோவிலின் கருவறைக்குள்ள இருக்கிற ரெண்டு தீபங்கள் எல்லா கதவுகளை சாத்தினாலும் காற்றால் தீண்டப்பட்டது போல எப்போதும் அசைந்து கொண்டே இருப்பது ஒரு மகா அதிசயம். பார்வதியுடைய தவத்தை மெச்சி சிவபெருமான் ஞான தீட்சை கொடுத்ததுனால இந்த அம்பாளின் பெயர் ஞான பூங்கோதை. அகத்திய மாமுனிவர் பிரதிஷ்டை செய்த பாதாள விநாயகர் இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு. காற்று இல்லாம நம்மால ஒரு நொடி கூட உயிர் வாழ முடியாது. காற்றை வணங்குவதன் மூலமாக ஒவ்வொரு உயிருக்குள்ளேயும் இருக்கிற சிவ தத்துவத்தை நாம் வணங்குகிறோம் என்பதையே காளஹஸ்தி நமக்கு உணர்த்துகிறது.
वा सर्वमेव तत्क्षमस्व।
Giri வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது அக்னி தலமான திருவண்ணாமலை. பிரம்மாவும் விஷ்ணுவும் அடியும் முடியும் தேடி முடியாமல் போன போது சிவபெருமான் அக்னி சொரூபமாக வெளிப்பட்ட இடம் திருவண்ணாமலை. நாம எங்க இருந்தாலும் மனதால் ஒருமுறை நினைத்தாலே நமக்கு முக்தி தரக்கூடிய வல்லமை படைத்த இடம் திருவண்ணாமலை. காசி, ராமேஸ்வரம் போன்றவை சிவன் இருந்து சிறப்பித்த இடங்கள். ஆனா சிவனே மலையாக இருப்பது திருவண்ணாமலையிலே மட்டும்தான். எண்ணிலடங்கா சித்தர்களும் யோகிகளும் பல யுகங்களாக இங்க வாழ்ந்து தங்களுடைய தவப்பயனை இங்க விட்டுட்டு போயிருக்காங்க. தென்னிந்தியாவுடைய மிகப்பெரிய ஆலயத்துல அருணாச்சலேஸ்வரர் என்ற அக்னி லிங்கமாக சிவபெருமான் அருள் பாலிக்கிறார். பௌர்ணமி தினத்தன்று 14 கிலோமீட்டர் மலைப்பாதையை சுற்றி வரும் கிரிவலம் நம்முடைய பல ஜென்ம பாவங்களையும் கர்மாக்களையும் போக்க வல்லது. மலையை சுற்றிலும் அஷ்டதிக்கு பாலகர்கள் வணங்கிய அஷ்டலிங்கங்கள் இருக்கு. சிவம் இல்லையெனில் சக்தி இல்லை, சக்தி இல்லையெனில் சிவம் இல்லைங்கிறத உலகத்துக்கு உணர்த்துறதுக்காக சிவபெருமான் அர்த்த நாரீஸ்வரராக காட்சி கொடுத்த இடமும் திருவண்ணாமலை தான். கார்த்திகை தீபத்தன்று மலை உச்சியிலே ஏற்றப்படும் மகாதீப தரிசனம் வார்த்தைகளால் விவரிக்க முடியாத ஒரு உயரிய ஆன்மீக அனுபவம். மனித உடலிலே இருக்கக்கூடிய அக்னியை சமன்படுத்தி நம்முடைய பல ஜென்ம கர்மாக்களை அழித்து நம்முடைய ஆற்றலை மேம்படுத்தும் வல்லமை பெற்றது அக்னி தலமான திருவண்ணாமலை. கிரி வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது நீர்த்தலமான திருவானைக்காவல். பார்வதி தேவி காவிரி கரை ஓரமாக ஜம்புங்கிற காட்டு பகுதியை தேர்வு செஞ்சு தன்னுடைய தவ வலிமையால நீரின் அம்சம் கொண்ட லிங்கத்தை வடிச்சதுனால இந்த லிங்கம் ஜம்புகேஸ்வரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. காவிரி வறண்டு போற காலங்கள்ல கூட கருவறையில இந்த லிங்கத்தை எப்போதும் தண்ணீர் சூழ்ந்திருக்கும். மூலஸ்தானத்திற்கு வாசல்கள் கிடையாது. 9 கல் ஜன்னல்கள் வழியாகத்தான் இறைவனை நாம தரிசனம் செய்ய முடியும். பார்வதி தேவி இந்த இடத்துல அகிலத்தை காக்கும் அகிலாண்டேஸ்வரியாக அருள் பாலிக்கிறாள். ஆரம்பத்துல உக்கிரமாக இருந்த அம்பாளுக்கு ஸ்ரீ சக்கரத்தை போன்ற காதணிகளை ஆதிசங்கரர் அணிவித்த பிறகு சாந்தி அடைந்ததாக சொல்வார்கள். சிவ தத்துவத்தையும் ஞானத்தையும் பார்வதிக்கு போதித்த இடம் அப்படிங்கிறதுனால சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் இங்கு குரு சிஷ்ய உறவு முறை. இங்க நடக்கிற உச்சிக்கால பூஜை ரொம்பவே விசேஷம். இந்த பூஜையில அர்ச்சகர்கள் அகிலாண்டேஸ்வரி சொரூபமாக பெண் வேடம் இட்டு சிவபெருமானுக்கு பூஜை செய்வார்கள். தண்ணீர் குடத்திலே பிறந்து தண்ணீர் கரையிலே மறைவது மனித வாழ்க்கை. பஞ்சபூதங்கள்லேயே நம்ம அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய கூறு நம்முடைய உடலின் ஹைட்ரேஷன் சம்பந்தப்பட்ட நீர்க்கூறு. இந்த நீர்க்கூறு நமக்கு மேம்பட வேண்டும் என்றால் நாம் போக வேண்டியது திருவானைக்காவலுக்கு.
Giri வழங்கும் சிம்பிளி டிவைன் பஞ்சபூத திருத்தலங்கள் சீரீஸ்ல இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது மண் தலமான ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயில். சிவபெருமான் தமிழ்நாட்டின் காஞ்சிபுரத்துல ஒரு இடத்தை சுட்டி காட்டி பார்வதி தேவிய தவம் செய்யும்படி சொல்றாரு. பார்வதி தேவியும் காஞ்சிபுரத்துக்கு போய் ஒரு மாமரத்தை தேர்வு செஞ்சு மண்ணால் ஆன ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செஞ்சு தவம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தவ பலத்தை சோதிக்கிறதுக்காக சிவபெருமான் பெருவெள்ளத்தை ஏற்படுத்துறாரு. மண்லிங்கம் கரைஞ்சிடக்கூடாதுன்னு பார்வதி அதை நெஞ்சோடு அணைச்சு வச்சு காப்பாத்துறாங்க. பார்வதி தேவி கட்டி அணைத்த அந்த தடத்தை இன்னைக்கும் நம்மால அந்த லிங்கத்துல பார்க்க முடியும். அவங்க தவம் செஞ்ச மாமரமே இந்த இடத்துடைய தல விருட்சம். சுமார் 25 ஏக்கர் பரப்புல இருக்கிற ஏகாம்பரேஸ்வரர் கோயில்ல 6 கால பூஜைகள் நடக்கும். மண் லிங்கம்ங்கிறதுனால அபிஷேகம் கிடையாது, புனுகு மட்டுமே சாத்தப்படுகிறது. ராமபிரான் சகஸ்ர லிங்கத்தை வழிபட்டதும், கச்சியப்ப சிவாச்சாரியார் கந்தபுராணம் இயற்றியதும், சுந்தரருக்கு கண் பார்வை மறுபடியும் கிடைச்சதும் இந்த திருத்தலத்துல தான். நம்ம வாழும்போது உணவு கொடுக்கறதும் இந்த மண்ணு தான், நம்மளை தாங்கி நிற்கிறதும் இந்த மண்ணு தான், நாம போகும்போது நம்மோடு கலப்பதும் இந்த மண் தான். மண் அப்படிங்கிற படைப்பின் மூலத்தோடு நம்முடைய ஆன்மாவை இணைப்பது பிருத்வி லிங்கமான ஏகாம்பரேஸ்வரர்.